அண்ணா வணக்கங்க.
வணக்கம் பொன்னுசாமி. அதாவது போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் அந்த எக்கோ ஃபங்கி பி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருந்தோம்.
ஆமாம்.
அது என்ன ஏது, அது எந்த மாதிரி வேலை செய்யும், என்னென்ன கலந்துருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம்.
ஆமாங்க.
இதை வந்து பெவேனியா பேசியானா பேஸ் பண்ணி ரெடி பண்ண ஒரு தாய் உயிர் சத்து, சரிங்களா?
சரிங்க.
இதில் வேறு நிறைய நுண்ணுயிரிகளை கலந்துருக்கிறதுனால இதனோட வேலை வந்து மற்ற பெவேரியா பேசியானா பேஸ்டு ப்ராடக்டை விட பல மடங்கு வீரியமாக இருக்கும், சரிங்களா?
சரிங்க.
அப்புறம் இதை பெருக்கிறது எப்படி அப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாம். நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி ட்ரைகோடர்மா என்ன ஃபார்மேட்டில் பண்ணமோ அதே தான், சரிங்களா?
சரிங்க.
அதாவது நூறு லிட்டருக்கு அளவு என்னென்னா அரை ட்ரைகோடர்மா ஒரு ஒரு கிலோ வெல்லம் போட்டோம். பட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ வெல்லம் போதும். நூறு லிட்டருக்கு அரை கிலோ வெல்லம், சரிங்களா?
நூறு லிட்டருக்கு.
உருளைக்கிழங்குன்னா ஒரு கிலோ உருளைக்கிழங்கு, அரிசி கஞ்சின்னா ஒரு லிட்டர் அரிசி கஞ்சி, சரிங்களா?
சரிங்க.
கஞ்சி இதுகளை உபயோகப்படுத்தி பெருக்கிக்கலாம். இது வந்து ட்ரைகோடர்மா மாதிரியே நாலுலேருந்து அஞ்சு நாளில் ரெடி ஆயிரும், சரிங்களா?
ஓ! சரிங்க.
அப்படியே இரநூறு லிட்டர்னா அதிகபட்சம் முதல் தடவை இரநூறு லிட்டருக்கு மேலே பெருக்க வேண்டாம். மற்ற ப்ராடக்ட் மாதிரியே தான் இரநூறு லிட்டர் அதிகபட்ச பெருக்கம் தாய் திரவத்தை முதல் தடவை, சரிங்களா?
சரிங்க, சரிங்க. சரிங்க.
இது இரநூறு லிட்டருக்கு ஃபார்முலேஷன் சொல்லிடுறேனே. ஒரு கிலோ வெல்லம், அப்புறம் ரெண்டு கிலோ உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு உள்ளே போட்டு கலந்துருங்க.
சரிங்க. சரிங்க.
இல்லையா அரிசி கஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் ஆகிற அளவுக்கு ஒரு அரை கிலோவோ ஒரு கிலோவோ போட்டு நல்லா ரெண்டு கிலோ ரெண்டு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா அரிசி கஞ்சி வரணும்.
ஆமாங்க.
அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணி நல்லா கரைச்சி விட்டு உள்ளே ஊற்றிடுங்க.
சரிங்க.
நாலுலேருந்து அஞ்சு நாளில் ரெடி ஆகும். காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையும் மறக்காமல் சுற்றி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட அடிக்கடி கேட்குறது புழு வைக்குது புழு வைக்குதுன்னு நிறைய கேட்குறாங்க. புழு வைக்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு.
சரிங்க. அதான்.
வெல்லம் நான் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரே காரணம் என்னென்னா, வெல்லத்தை யூஸ் பண்ணுறப்ப சர்க்கரையை வந்து பார்த்திங்கன்னா அவங்க பரப்பி வச்சுருப்பாங்க.
சரிங்க. ஆமாங்க.
அதில் ஈ கொசுவெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டை விட்டுருக்கு. அதனால் உள்ளே வைக்கிறப்போ உங்களுக்கு புழு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. புழு வந்ததுன்னா உபயோகப்படுத்தலாமான்னு கேட்குறாங்க. புழு வந்தாலும் உபயோகப்படுத்தலாம்.
சரிங்க.
அதுக்கு அது இதுலேயும் இதுலேயும் அதே இதுதான், புழு வந்தாலும் உபயோகப்படுத்தலாம். பட் என்னென்னா புழு வந்ததுன்னா அடுத்து ஒரு நாலஞ்சு பெருக்கத்துக்கு இல்லை அது கெட்டு போயிடும், சரிங்களா?
அதாங்க, அதாங்க.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா புழு வைக்காத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உபயோகப்படுத்துங்க. புழு வச்சாலும் நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுங்கள். ஒரு மூணு நாலு தடவை பெருக்கம் பண்ணுங்கள், தப்பு இல்லை, சரிங்களா? அதுக்காக அப்படியே கொட்டிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும் அப்படின்னுலாம் காசை வேஸ்ட் பண்ண வேண்டாம், உபயோகப்படுத்துங்க.
சரிங்க. நல்லது.
இது வந்து நாலுலேருந்து அஞ்சு நாளில் ரெடி ஆயிருன்னு சொன்னேன்.
ஆமாங்க.
ரெடி ஆனதுக்கு இன்னொரு சிம்டம் என்னென்னா, இது கிட்டத்தட்ட வெள்ளை, பச்சை, மஞ்சள், பழுப்பு நிறம் இருக்குது இல்லைங்களா?
ஓகே.
ஏதோ ரெண்டு நிறத்தில் கலந்த மாதிரி காணப்படும். அது என்னென்னா, நிறைய வெவேரியா பேசியானா மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நுண்ணுயிரி இருக்குன்னு சொன்னது இல்லைங்களா?
ஆமாங்க.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட பெருக்கம் எல்லாம் சேர்றப்ப கொஞ்சம் கலர் கலராக இருக்கும். சரிங்களா?
சரிங்க.
அதுதான் ஒரு உங்களுக்கு ஒரு சிம்டம். சரிங்களா?
நல்லதுங்க.
அப்புறம் தயாரானதுமே எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, அதாவது நூறு லிட்டர் வந்து ஒரு ஏக்கராவுக்கு ஏழு நாளில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால், ஏழு நாளில் உபயோகப்படுத்துகிற மாதிரி இருந்தால் நூறு லிட்டருக்கு ஒரு ஒரு ஏக்கருக்கு நூறு லிட்டர் அப்படியே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம்.
சரிங்க. சரிங்க.
இல்லையா ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு பத்து லிட்டரு இருபது லிட்டரு நீங்கள் தண்ணி அல்லது ஓடபிள்யூடிசி அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
சரிங்களா? இதை வந்து ஏழு நாட்களுக்கு உள்ளே இருந்ததுன்னா சரிங்களா?
சரிங்க. சரிங்க.
இதுவே பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னா அதனோட அசிடிட்டி லெவல் ஜாஸ்தி ஆயிரும்.
சரிங்க.
நீங்கள் அப்படியே ஸ்ப்ரே பண்ணுறப்ப என்ன ஆகுன்னா இலை கொஞ்சம் கருகுன மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது தற்காலிகமானது தான்.
ஓ! சரிங்க.
ஓகேங்களா? மறுபடியும் ரெக்கவர் ஆயிரும். பட் என்னென்னா அதுக்கு என்ன பண்ணலான்னா one is to one ratio use பண்ணுங்கள்.
ஓகேங்க.
அதாவது ஒரு பங்கு எக்கோ ஃபங்கி பி கரைசல், அப்புறம் மீதி பாதி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கலக்கிங்க.
சரிங்க.
சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடா கோமுத்ராவிலையும் கலந்து யூஸ் பண்ணலாம். என்டபிள்யூடிசி, ஓடபிள்யூடிசி, கடா கோமுத்ரா இந்த மாதிரி எல்லா மிக்சர்லேயுமே கலந்து யூஸ் பண்ணலாம்.
சரிங்க.
சரிங்களா?
சரிங்க.
அதனால் இது ஸ்ப்ரே பண்ணுறப்போ இது எல்லாத்தையும் நம்மளோட நுண்ணுயிரியெல்லாம் கலக்கலாம்னு கேட்டால் தாராளமாக கலக்கலாம். சரிங்களா?
நல்லதுங்க.
அப்புறம் இது மண்ணுக்கு கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவைக்கு இரநூறு லிட்டர் கொடுக்கலாம்.
சரிங்க.
சரிங்களா? இரநூறு லிட்டர் மண்ணுக்கு கொடுக்குறப்ப என்ன ஆகுன்னா, இது வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா கொடுக்கணும். நாம் அந்த வேமு ட்ரைகோடர்மாலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்கல உள்ளான்னு சொல்லி இந்த என்பிகே. பட் இது அப்படி இல்லை.
ஆமாங்க.
ஏன்னா நீங்கள் புழுக்களோட பருவத்தை வந்து கட் பண்ணணும்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்காவது கம்பல்சரி கொடுக்கணும். சரிங்களா?
சரிங்க.
குறிப்பாக இந்த வெள்ளை ஈக்கு ஒரு ஃபார்முலேஷன் சொல்கிறேன்.
ஓகே.
நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இனிஷியலாக பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஸ்ப்ரே ப்ளஸ் இது கிரவுண்ட் அப்ளிகேஷன், அதாவது சாயில் அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, நிலத்துல கொடுக்கறது, ரெண்டுமே கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
சரிங்க. ஓகே.
சரிங்களா? ஒரு சிலர் கேட்குறாங்க எனக்கு முப்பது அடிக்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் மண்ணிலேயே கொடுங்க.
ஆமாங்க.
சரிங்களா?
ஓ! சரிங்க.
மண்ணிலேயே கொடுங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக எனக்கு பொள்ளாச்சியிலேருந்து பொள்ளாச்சி உடம்பல்பேட்டையிலேருந்து ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி மண்ணுங்களை மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெவேரியா பேசியான மெட்டாரிசியம் கொடுக்குறேன், எனக்கு நல்ல ரிசல்ட் தெரியுதுன்னு.
ஓகேங்க.
அவர் யாருன்னு தெரியல, நான் அவரை தொடர்பு கொள்ளணும்னு பார்க்குறேன்.
சரிங்க.
சப்போஸ் அவர் இந்த வீடியோ பார்த்தா தயவுசெய்து என்னை தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களா?
நல்லதுங்க.
இது என்னென்ன பாதிகளுக்கு பாதிப்புகளுக்கு உபயோகப்படுத்தலான்னா, அதாவது வெள்ளை த்ரிப்ஸு வால்பேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது, அப்புறம் செம்பேனு, அப்புறம் எல்லா வகையான புழு தண்டு துளைப்பான், சரிங்களா, எல்லா வகையான புழு வகைகளுக்குமே இது நல்லா கேட்கும்.
ஆமாங்க. சரிங்க. கேட்குது. ஓகே.
சரிங்களா? இது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லா வகையான பூச்சிக்கொல்லிக்கு இப்போ சாரி பூச்சிகளுக்கும் ஆல்மோஸ்ட் மெஜாரிட்டி ஆஃப் பூச்சி எப்போ இப்போ மெ மேஜர் ப்ராப்ளம் வருதோ அதுக்கு உண்டானது எல்லாமே தீர்வு கிட்டத்தட்ட இது ஒன்றே போதுமானதாக இருக்கும்.
சரிங்க.
சரிங்களா? இதை நம்ம உபயோகப்படுத்துறதுனால மிகப்பெரிய அமௌண்ட்டை மீதி பண்ணலாம். காரணம் என்னென்னா, நம்ம ஒரு ஒரு ஏக்கரா கிடைக்கணும்னா ஜஸ்ட் ஒரு கிலோ வெல்லம் போதும்.
அதாங்க.
இரநூறு லிட்டர் வச்சு பெருக்கலாம். இரநூறு லிட்டருக்கு ஒரு கிலோ வெல்லம் அதிகம்.
அதாங்க, அதாங்க.
சரிங்களா? அதாவது முதல் தடவை தான் அவ்வளோ தேவைப்படும், ரெண்டாவது தடவை இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
குறைச்சிக்கலாம்.
ரெண்டாவது பெருக்கத்துக்கெல்லாம் நம்மளுக்கு குறைக்க சொல்கிறோம் இல்லைங்களா?
ஆமாம்.
அதனால் இன்னும் ஒரு ப ஒரு பத்து ஏக்கரா இருந்தால் நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் மீதி ஆகும்.
கண்டிப்பா.
குறிப்பாக மல்லிகை பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, மல்லிகை பூச்செடி வகைகளாகட்டும், காய்கறிகளாகட்டும், அவங்க மருந்து செலவு மீதி பண்ணாலே மிகப்பெரிய வருமானம் அப்படிம்பாங்க.
சரிங்க. ம். கண்டிப்பா.
சரிங்களா? இப்போ எல்லாம் என்ன பிரச்சனைன்னா, இலைகளெல்லாம் தேடிட்டு போய் ப்ரிப்பேர் பண்ணி அது பதினஞ்சு நாள் இருபது நாள் பாதுகாத்து அது ஒரு தொந்தரவாக சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
அதையும் உபயோகப்படுத்துங்க, இதையும் உபயோகப்படுத்துங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும்.
அதாங்க.
சரிங்களா? ஆக்சுவலாக இது நிலத்தில் விடுறப்போ மற்ற இப்போ வேம ட்ரைக்கோ அதோடு சேர்த்து விடலாமான்னு நிறைய பேர் கேட்பாங்க.
சரிங்க.
தாராளமாக விடலாம். ஓடபிள்யூடிசி விடுறப்போ அதோட கலந்து விடலாம், தப்பில்லை.
ஓகேங்க.
என்பிகே வர்றப்போ கலந்து விடலாம். பட் என்னென்னா, நமக்கு ரெண்டு தண்ணி கொடுக்குறோம், மூ மூணு தண்ணி கொடுக்குறோன்னா தனித்தனியாக விடுறப்போ இன்னும் கொஞ்சம் பிரயோஜனம் ஜாஸ்தியாக இருக்குது.
சரிங்க.
நீங்கள் கலந்து விடலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஓகே.
சரிங்களா? கலந்து விடுறதும் நல்லது தான். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது வந்து குறிப்பாக நான் திருப்ஸ் சொன்னேன், சாரறிஞ்சும் பெரு பூச்சிகளுக்குமே உபயோகப்படுத்தலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து சப்போஸ் நீங்கள் பிஹெச் மீட்டர் வச்சுருந்தீங்கன்னா பிஹெச் மீட்டர் வச்சுருந்தீங்கன்னா அந்த இலை கருகாமல் எப்படி ஸ்ப்ரே பண்ணுறது அப்படிங்கிறத இது பண்ணிக்கலாம்.
சரிங்க. சரிங்க.
எப்படின்னா, இது தயாராகிச்சான்னு பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஹெச் டெஸ்ட் பண்ணுறப்போ ஒரு five point five level acidity level ஜாஸ்தியாக இருக்கிறப்போ இது நல்லா தயாராகிடுச்சுன்னு அர்த்தம்.
ஓ! சரிங்க.
அந்த அசிடிட்டி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தான் நீங்கள் டைரெக்டாக ஸ்ப்ரே பண்ணுறப்போ உங்களுக்கு இலை வந்து கருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது தற்காலிகமானது.
சரி.
சரிங்களா? அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி டைல்யூஷன் இருக்கட்டும்.
சரிங்க.
தண்ணியை டைல்யூட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளத்தில் இருந்தும் சொல்யூஷன் கிடச்சிரும். சரிங்களா? பிஹெச் வந்து எப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருக்குதா, டைல்யூஷன் வந்து ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் செவன் அளவுக்கு வர அளவுக்கு டைல்யூட் பண்ணிக்கங்க.
சரி. ஆமாம்.
தண்ணி ஊற்றி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அப்படியே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
சரிங்களா? இதுக்கு ரொம்ப சிம்பிள் டெஸ்ட், ரொம்ப அதிகமாக இல்லை, மொத்தமாக ஊற்றி ஒவ்வொரு தடவையும் டெஸ்ட்டெல்லாம் பண்ணிருக்க வேணாம்.
அதான், அதாங்க.
ஜஸ்ட்டு ஒரு லிட்டரு எக்கோ பங்கி பி கரைசல் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கங்க.
ஆமாம்.
எடுத்துட்டு எவ்வளவு தண்ணி ஊற்றுனா அது வந்து மறுபடியும் பிஹெச் பேலன்ஸ் ஆகுதோ, சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் அதுக்கு மேலே வருதோ, இப்போ ஒரு லிட்டருக்கு மறுபடியும் ஒரு ஒரு லிட்டர் கலக்குறீங்க, இல்லது ஒரு ஏழ்நூறு மில்லி கலக்குறீங்கன்னா அது அந்த ரேஷியோலேயே பார்த்தீங்கன்னா இது கலத்துருங்க.
சரிங்க. சரிங்க.
இது ஒரு ஐம்பது லிட்டரா, அது ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர், அந்த மாதிரி ரேஷியோ நீங்கள் கலக்கி ஸ்ப்ரே பண்ணிடுங்க.
சரிங்க.
சரிங்களா? இதுதான் ஒரு சிம்பிள் சொல்யூஷன்.
இப்போ தான் புது ப்ராடக்ட்டு. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா இது எப்படி எப்படி உபயோகப்படுத்தலாம், என்னென்ன காம்பினேஷனோட பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்டினியூஸாக சொல்லிகிட்டே இருப்போம்.
சரிங்க.
எல்லா கேள்விகளுக்கும் உங்களுக்கு கமெண்டில் போடுங்க, சரிங்களா? அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.
நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.